நேற்று போட்ட நம்மளுடைய முதல் பாட்டு அந்த வீடியோவுக்கு ரொம்ப வரவேற்புகளும் நிறைய பேர் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டாங்க. சார் அந்த செகண்ட் பார்ட் சீக்கிரம் போடுங்க சார், ரொம்ப ஆவலாக இருக்குது, அப்புறம் என்ன நடந்தது, அவரை நீங்கள் சந்திச்சிங்களா இல்லையா, எப்போ வருமே தெரியாது, தயவுசெய்து கொஞ்சம் போடுங்களேன், கண்டிப்பாக நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்பீங்க, தயவுசெய்து அது போட்டு விடுங்க சார், ஒரு பாட்டோடையே இன்னொரு பாட்டும் சேர்த்து போட்டு விடுங்க சார், நாங்கள் கண்டிப்பாக பார்க்குறோம் அப்படின்னு நிறைய பேர் எனக்கு வந்து வாட்ஸ்அப் மூலியமாகவும் ஃபோன் மூலியமாகவும் எனக்கு வந்து தகவல்கள் சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப அது மனதுக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்ததுங்க. ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில் நடந்த அனுபவங்களை நான் தொடர்ந்து நான் இங்கே பதிவேற்றம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சரி, உங்களுடைய பேர் ஆதரவத்தோட ரெண்டாவது பாட்டு வந்து கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் ரெண்டாவது பாட்டு மட்டும் இல்லை, நிறையா ஒரு செக்மெண்ட்ஸாக part one, part three, part four அப்படி கொண்டு போகலான்னு இருக்கேன். ஏன்னா இந்த ஜீவநாடி அனுபவங்கள் ஒரு சப்ஜெக்ட்லேயும் ஒரு சம்பவத்துலேயும் முடிய போகிறதில்ல, ஒன்றுக்கு ஒன்று என்றைக்குமே தொடர்பு இருக்கும். சரி, முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். தினமும் நம்மளுடைய வீடியோ நைட் நேரங்களில் வந்து போடலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்து ஓய்வாக யூடியூப்பை பார்க்க போகும்போது நம்ம சேனலில் நம்ம வீடியோ வந்துச்சுன்னா அவங்க இன்னும் அந்த இரவு நேரத்தில் என்னுடைய அனுபவங்களை கேட்டுட்டு தூங்கும் போதும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த இரவு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரி, உங்கள் ஹெட்செட்டை கொஞ்சம் போட்டுக்கோங்க, என்னோட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள். சரி, எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மதிப்பு மிக்க உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. ஈஸ்வரன் என்ன முடிவு பண்ணியிருக்கான்னு தெரியாது. இந்த உலகத்தில் சித்தர்கள் எந்த நேரத்தில் எந்த முடிவுகள் எடுப்பாங்க, என்ன சொல்லுவாங்கன்னு சொல்கிறத நம்மளால் புரிஞ்சுக்கவே முடியாதுங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் எண்ணற்ற அற்புதங்களை மறைமுகமாக செய்பவர்கள் சித்தர்கள். நம்ம அவங்கள வணங்கினாலும் சரி, வணங்காமல் இருந்தாலும் சரி, அவங்களுடைய இந்த பிரபஞ்சத்துடைய ஈர்ப்பாக அவர்கள் அதை அனுகிரகம் செய்து கொண்டு தான் இருப்பார்கள். அதுக்கப்புறம் அவரை என்னால் பார்க்கவே முடியல. அந்த அந்த கண்கள் என்னை இன்றைக்கும் என்னை ரொம்ப தூங்க விடாமல் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. அதுக்கப்புறம் நீண்ட நாள் நானும் ரொம்ப மனசோர்வாயிடுச்சுங்க. என்னால் அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குதுன்னே தெரியல. ரொம்ப ஒரு டிப்ரெஷனுக்கே போயிட்டேன். ஒரு ரெண்டு மூணு நாள் எனக்கு காய்ச்சல், உடம்பு வலி, போய் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு அதுக்கு மாத்திரை சாப்பிட்டுட்டு ரெண்டு மூணு நாள் வீட்டில் சாப்பிட்றது, எந்திரிக்கிறது, மறுபடியும் சாப்பிட்றது, தூங்குறது, அதே மாதிரி ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து போய்கிட்டே இருந்தது.
அப்போது எங்கள் வீட்டுடைய பெல்லு ஒருத்தங்க அடிக்கிறாங்க. வீட்டில் அப்போ யாரும் இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன். வெளியே போய் பார்த்தா ஒரு கொரியர்லேருந்து ஒரு தம்பி வந்து இந்த மாதிரி உங்களுக்கு போஸ்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நான் கையெழுத்து போட்டு வாங்கினா அது எங்கள் வீட்டில் கூடிய ஒருத்தர் ஒருத்தருக்கு வந்திருக்கு. அது வந்து ஒரு கோவிலுடைய இன்விடேஷனை அதில் மெர்ஜாகி வந்துருந்துச்சு, அது பின் பண்ணி வந்துருந்துச்சுங்க. நானும் அந்த கொரியரை பிரிக்காமல் வச்சுட்டேன். மறுபடியும் போய் ரூமில் போயிட்டு பெட்ஷீட்டை இழுத்து போத்து போத்திட்டு ஒரு மாதிரி உடம்பெல்லாம் நடுங்குது எனக்கு. படுக்கலாம் அப்படின்னு படுக்கிறேன். படுக்க போகும்போது அந்த கொரியர் மேலேயே அந்த அந்த ஞாபகம் வருது. என்னடா இது, நம்மளுக்கு ஏதோ வியாதி ஏதாவது வந்துருச்சா என்னன்னு தெரியல. ஏதோ ஒரு ஒரு விஷயத்தை நம்ம போய் ப ஒரு செயலை செஞ்சோம்னா அந்த செயல் திரும்ப திரும்ப வருது, நம்மளுக்கு எதுவும் மனப்பிரச்சனை ஏதாவது வந்துருச்சா அப்படின்னு எனக்குள்ள ஒரு சின்ன ஒரு தயக்கம். மறுபடியும் கண்ணை மூடி மறுபடியும் பெட்ஷீட்டை இழுத்து போத்திட்டு படுத்து தூங்குறேன். மறுபடியும் அதே ஞாபகம், அந்த கொரியரோட ஞாபகமே வருது. சரி, நம்ம போய் என்னென்னு பிரித்து பார்த்துருவோம். போய் பிரித்து பார்த்தா அந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு கோயிலோட இன்விடேஷன் இருந்துச்சு. அந்த இன்விடேஷன்லேருந்து ஒரு ஒரு லெட்ரு மாதிரி ஒன்று கீழே விழுகுதுங்க. அந்த லெட்டரில் காரமடை ரங்கநாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெயர் மட்டும் எனக்கு ரொம்ப வந்து ஒரு மனதுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கு. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியம். இந்த பேர் நம்ம வந்து எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும் போதான் புரிந்தது, இந்த காரமடை ரங்கநாதர்கள் ரங்கநாதர் கோவிலில் வருஷமானா அங்கே ஒரு விசேஷம் நடக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க நெற்றியில் வந்து ஒரு பொட்டு ஒன்று வச்சுருப்பாங்க, ரொம்ப வித்தியாசமாக. அந்த நாம பொட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அந்த அந்த பொட்டு நான் பார்த்த அந்த பட்டீஸ்வரன் கோவிலில் இருந்த நபருடைய நெற்றியில் அந்த பொட்டு இருந்த மாதிரியே எனக்கு ஒரு கண் ஒரு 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 மனதுக்குள்ளே அந்த தேடல் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ பட் ஒருவேளை நம்ம காரமடைக்கு போனால் அவரை பார்த்துடலாமோ அப்படின்னு எனக்கு ஒரு மனதுக்குள்ளே தோணுது. இல்லை இது இல்லையே, அவர் கண்ணு தான் நம்மளுக்கு ஞாபகம் இருக்குது, நெற்றியில் ஞாபகம் இருக்கா அப்படின்னு ஒரு யோசனை. இல்லை, அவர் நெற்றியில் எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கே அப்படின்னு ஒரு யோசனை. எனக்குள்ள ரொம்ப ஒரு கன்ஃபியூஷனாகவே இருந்துச்சு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு. சரி, ரொம்ப தலைவலியாக இருக்குது, வெளியே போய் ஒரு காஃபி சாப்பிடுவோம் அப்படின்ட்டு என்எஸ்ஆர் பேக்கரிக்கு போகிறேன். காஃபி ஆர்டர் பண்ணுறேன்.
காஃபி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஒருத்தர் வந்து கையை நீட்டுறாரு. டக்குன்னு வந்து என் முன்னாடி கையை நீட்டுறாரு. இந்த மாதிரி காரமடை ரங்கநாதர் கோவிலுக்கு பாத யாத்திரை போகிறோம், காணிக்கை போடு சாமி அப்படின்னு ஒருத்தர் வர்றாரு. என்னடா இது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வீட்டில் அதே சம்பவம், அதே லெட்டரை பார்த்துட்டு வரோம், அதே கன்ஃபியூஷன்லேயே இருக்கும், அதை நினச்சா தலைவலியாச்சு. இப்போ என்னடா மறுபடியும் இதே ஆள் வந்து மறுபடியும் வருது, என்னடா இது, என்னடா சொல்ல வருது அப்படின்னு எனக்குள்ள ஒரு பெரிய கன்ஃபியூஷன். என்னடா இது அப்படின்னு ஒரு ஒரு மாதிரி ஒரு உழட்டல் இருந்துக்கிட்டே இருக்குது. நான் அவருக்கு காசை கொடுக்குறேன். காசை கொடுத்தோன்னே, போ போ நாற்பத்தெட்டு நாளைக்கு சிவன் கோயிலுக்கு போ அப்படின்னு அந்த நபர் சொல்கிறாருங்க. பெருமாளை கும்பிடுவர், பெருமாளை கும்பிட்டுருக்கிறவர் நாற்பத்தெட்டு நாளைக்கு சிவன் கோயிலுக்கு போ அப்படின்னு எதுக்காக அந்த வார்த்தை சொல்லணும்? அந்த வார்த்தை ஏன் சொல்லணும் அப்படி அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷன். அப்போ தான் கொஞ்சம் பொறுமையாக அந்த காஃபியை அப்படியே குடிச்சிக்கிட்டே யோசிக்கிறேன். இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல வருது. சரி, நம்ம நாற்பத்தெட்டு நாளைக்கு சிவன் கோயிலுக்கு போவோம். எந்த கோவிலுக்கு போகிறது? பட்டீஸ்வரன் கோவிலுக்கு போகிறதா, இல்லை வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற கோவிலுக்கு போகிறதா? கோயம்புத்தூரில் நிறைய சிவன் கோயில் இருக்குது, எந்த கோவிலுக்கு போகிறது அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன். சரி, அவருக்கு அந்த அந்த அதாவது இந்த பிரபஞ்சம் என்னை எப்படியெல்லாம் இயக்குச்சு, சித்தர்களே எனக்கு எப்படியெல்லாம் இயக்குனாங்கன்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. வீட்டில் அந்த வந்த பேப்பருக்கும் அந்த டீ கடையில் எனக்கு வந்து சொன்ன அந்த நபரும் ஒரே பெயர். ஓகே, அவர் என்ன சொன்னார்? நாற்பத்தெட்டு நாளைக்கு சிவன் கோயிலுக்கு போனார். அப்போது எல்லா இன்ஃபர்மேஷனுமே நான் தேடாமையே எனக்கு கொடுக்குறாங்க. அப்போ இதையும் அவங்க எனக்கு கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் நான் அந்த காசை அந்த டீ கடைக்காரர் கொடுக்கும்போது மனசில் நினச்சிட்டே திரும்புகிறேன். திரும்ப போகும்போது ஒருத்தர் அப்படியே பேசிட்டு போகிறாருங்க. ஜலகண்டேஸ்வரர் அப்படின்னு ஒரு வார்த்தை வருதுங்க. ஜலகண்டேஸ்வரர் அப்படின்னு ஒரு வார்த்தை ரெண்டு பேர் பேசிட்டு போகிறாங்க. அந்த ஜலகண்டேஸ்வரர் மட்டும் புரியுது எனக்கு. ஜலகண்டேஸ்வரர் கோயம்புத்தூர்ல எங்கேயா இருக்கா அப்படின்னு போட்டு பார்க்குறேன். போட்டு பார்த்தா சாய்பாபா காலனிலேருந்து ஒரு ஒரு நாலு ஐந்து கிலோமீட்டரில் இருக்குது. எங்கே இருக்குன்னா பூ மார்க்கெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் ஜலகண்டேஸ்வரர் கோவில்னு ஒரு கோவில் இருக்குது. இப்போ அதை வந்து எடுத்து கட்டிட்டாங்க, கும்பாபிஷேகம் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மன்னிக்கணும், ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி அந்த கோவில் வந்து ரொம்ப ஒரு டெவலப் இல்லாமல் தான் இருந்தது.
அந்த கோவில் வருது. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு, சரி இந்த கோவிலுக்கு போவோம். எந் எந்த நாற்பத்தெட்டு நாள்லேருந்து முடிவு பண்ணுறது? இன்னையிலேருந்தே இந்த நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இந்த நாள்லேருந்தே போகிறதா, இல்லை வந்து அப்படி ஒரு பைத்தியம் மாதிரியே யோசிச்சுக்கிட்டே இருக்குங்க. இது என்னடா பதில், என்னடா என்ன என்னடா பதில்னு. சரி வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு போயிட்டு நான் யூடியூப் ஆன் பண்ணுறேன். பாத யாத்திரையாக செல்லும் முருக பக்தர்கள் அப்படின்னு ஒரு ஒரு டாபிக் வருதுங்க. பாத யாத்திரையானா அப்போ நடந்து போக சொல்கிறாங்களோ, சரி நடந்து போகலாம் அப்படின்னு மனசு. அது ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனுமே எனக்கு வந்து இந்த பிரபஞ்சம், சித்தர்கள் ஒவ்வொரு நிகழ்வு மூலியமாகவே எனக்கு அதை வந்து கொண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க சார். சரி, அடுத்தது நான் வீட்டிலேருந்து நடக்க ஆரம்பிக்கிறேன். நடக்கவே முடியல. கிட்டத்தட்ட சாய்பாபா காலனியில் இருந்து அந்த அவினாசிலிங்கம் காலேஜ் வரைக்கும் நடந்திருப்பேங்க. கால் பயங்கரமான வலி. ஏன்னா முன்ன பின்ன அவ்வளோ தூரம் நடந்து எனக்கு பழக்கம் இல்லை. எனக்கு ஒரு மாதிரி தர்ம சங்கடமாகவே போச்சு. என்னடா இதுக்கு மேலே நடக்க முடியாது போல இருக்குது அப்படின்ட்டு அந்த கரெக்டாக அந்த அவினாசிலிங்கம் காலேஜ் அந்த சிக்னல் தாண்டினவுடனே ஒரு அன்னபூர்ணா ஹோட்டல் இருக்குங்க. அந்த ஹோட்டலுக்கு உள்ளே போயிட்டு ஒரு காஃபி சாப்பிட்டுட்டு உட்கார்றேன். என்னடா பண்ணுறது, பஸ் ஏறி போயிடுவோமோ? ஏன்னா அந்த அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் தான் அந்த பஸ் ஸ்டாப் இருக்குது. சரி பஸ் ஏறி போயிடுவோம் அப்படின்னு பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுறேன். பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேங்க. ஒருத்தர் பிக்ஷை எடுக்கிறவர்னு நினைக்கிறேன். அவர் ஒருத்தர் யாரையோ பார்த்து திட்டிக்கிட்டே இருக்காருங்க. நான் அப்போ தான் அதை கவனிக்கிறேன். ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கிறத அப்போ தான் கவனிக்கிறேன். கவனிக்கும் போது அந்த அந்த மனநல பாதிக்கப்பட்டவர் மாதிரி இருக்கார் பிறர் க கண்களுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு மனநிலை பாதிக்கப்படவே இல்லை. என்னுடைய மனதில் இருக்கக்கூடிய சில சில சோர்வான சில சோம்பேறித்தனமான விஷயங்களை அவர் சொல்கிறார். அது ஏதாவது சித்தராவை கூட வந்து சொல்லிக்கலாம். அவர் சொல்கிறாரு, உனக்கு என்ன கேடா, நடந்து போக மாட்டியா அப்படின்னு ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிகிட்டு இருக்காரு. தனியாக பார்த்து செவத்தை பார்த்து. அப்படி அது எனக்கு சொன்ன மாதிரியே இருந்தது. சரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக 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 நடந்து நடந்து ஜலகண்டேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டேன். போகிறேன், கோயில் மூடி இருக்கு. சரி கோயில் மூடி இருக்கு, சரி கோயில் ஓப்பன் பண்ணுற வரைக்கும் உட்காருவோம் அப்படின்னு உட்கார்றேன். சின்ன கோயில் தாங்க அது, சின்ன கோவில் தான். சின்ன இடத்துல தான் பெரிய விஷயம் இருக்கணும்னு பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, அது அங்கே நடந்தது. நான் கோவில் திறக்கிற வரைக்கும் அங்கே உட்காந்துருக்கேன். அங்கே இருக்கக்கூடிய சிக்னலில் நம்மளுடைய சகோதரிகள் திருநங்கைகள் வந்து அவங்களுடைய கஷ்ட காலத்துக்காக சில பேர்கிட்ட பணம் கேட்கறது உண்டு.
சில பேர் போடுவாங்க, போட மாட்டாங்க. அவங்க அந்த பக்கம் வராங்க. வந்தோடனே காசு கொடு தம்பி அப்படின்னு கேட்குறாங்க. நானும் இருபது ரூபா தூக்கி கொடுக்குறேன். ஏன் சாமி இங்கேயே உட்காந்துருக்கே அப்படின்னு. இல்லை கோயிலுக்கு வந்தேங்க்கா அப்படின்னு. கோயில் த நட நட திறக்கிறதுக்கு லேட் ஆகுமே, வரியா தேங்காய் பால் சாப்பிடுவோம் அப்படின்றாங்க. இல்லைங்க வேண்டாங்க்கா அப்படின்னு போயிட்டேன் நான். அப்படின்னு அப்படின்னு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. வேணாங்க்கா அப்படின்னு போயிட்டாங்க. போனவங்க எனக்கு தேங்காய் பால் வாங்கிட்டு வராங்க. அவங்க எனக்கு வாங்கிட்டு வரணும்னு எனக்கு அவசியமே இல்லை. எங்கிட்ட தான் பணம் கேட்டாங்க, நான் கொடுத்துட்டேன். எல்லாருக்கிட்டையும் யாசகம் கேட்குறவங்க அந்த அக்கா அக்காமார்கள். அவங்க எனக்கு தேங்காய் பால் வாங்கிட்டு வந்து சூடாக கொடுக்குறாங்க. நான் அப்போ நினச்சேங்க, அந்த அன்னபூர்ணா ஹோட்டலில் இருந்து நான் அந்த கோவிலுக்கு நடந்து வரும்போது நினச்சேன், அந்த பூ மார்க்கெட்டில் தேங்காய் பால் நல்லா இருக்குமே, சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது. நம்ம சாமி கும்பிட நடந்து வரோம், திங்கிறதுக்காக வரோம் அப்படின்னு ஒரு எண்ணம் மனதுக்குள்ளே ஓடுதுங்க. அதுவும் ஒரு கெட்ட செயல் தானே. அவங்க அந்த செயல் நான் செஞ்ச கூட தப்புன்னு நினைக்கிறேன். அந்த க ஜலகண்டேஸ்வரர் கோவிலில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போது அவங்க வராங்க, காசு கொடுக்குறேன், அவங்க கேட்குறாங்க, போயிட்டாங்க. அவங்க எனக்கு அவங்க சாப்பிட்டுட்டு அவங்க காசு போட்டு எனக்கு வாங்கிட்டு வராங்க. சூடாக இருந்துச்சு. அந்த சிவபெருமானை திரும்பி பார்த்து, நீ என்ன நடத்த காத்துட்ருக்கையோ சிவபெருமானே, என்ன நடக்குதுன்னே தெரியல. ஆனால் இன்றைக்கும் அந்த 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 முகம் எனக்கு ஞாபகம் வர்றது யார் தான் எனக்கு சொல்லுங்களே அப்படின்னு நான் வந்து கேட்குறேன் அவர்கிட்டையும். என்ன எனக்கு சொல்ல வரீங்க, என்ன எனக்கு சொல்ல வரீங்க அப்படின்னு நான் கேட்குறேன். நான் சூட்டை அந்த ரெண்டு டம்ளர் வாங்கிட்டு வந்தாங்க அந்த அந்த திருநங்கைகள். நான் அந்த தேங்காய் பாலை நல்லா ஆற்று ஆற்றுன்னு ஆற்றி பாதி கிளா ரெண்டு கிளாஸை பாதியாக பிரிச்சுட்டேன். பிரிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன். நம்மளுக்கு எப்பயுமே சித்தர்களுடைய தொ தொடர்புகள் இருக்கிறதுனால பைரவர்கள் எங்கே போனோம் வந்து அந்த பைரவரும் வந்து உட்காந்து தன்னுடைய பங்குக்கு அவரும் தேங்காய் பால் சூடாக ஒரு மிதமான சூட்டில் அவரும் மிதமான சூட்டில் அவரும் சாப்பிட்டுட்டு இருக்கார். எனக்கு அது ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு சந்தோஷங்க. அந்த பைரவரையே தடவி கொடுத்துக்கிட்டே அவரும் அந்த பைரவரும் தூங்குறாரு. இந்த கோவில் எப்போ வந்து திறக்க போகிறாங்கன்னு தெரியல. காலும் வலிக்குது. என்ன ஒரு சம்பவம் நம்ம வாழ்க்கையில் காத்துக்கிட்டு இருக்கு, என்ன இதெல்லாம் நானாக பண்ணுறேன்னா இல்லை வந்து பிரபஞ்சம் என்ன இயக்குதுன்னு என்ன என்ன என்னால் ஒரு பக்கம் இதை நம்பவும் முடியுது. சில நேரங்களில் பைத்தியக்காரத்தனமாகவும் இருந்தது ஆரம்பத்தில். எப்பயுமே எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும். சில நல்ல காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும்போது அது பைத்தியக்காரத்தனமாகவே இருக்கும்.
சரி நம்ம என்னதான் பண்ணுவோம் அப்படின்னு கடிகாரத்தை பார்த்துக்கிட்டே இருக்கேன். அப்படியே அஞ்சு மணி அஞ்சே கால் ஆகுது. சரி வரட்டும் அப்படின்ட்டு நானும் உட்காந்துக்கிட்டே இருந்தேன். அடுத்தது என்ன நடந்ததுன்னு சொல்கிறத அடுத்த பாட்டில் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். என் வாழ்க்கையில் யதார்த்தமான பல சம்பவங்களில் என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாத ஒரு சம்பவம்னா நான் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஜீவநாடி இந்த அனுபவங்கள் தான். தொடர்ந்து நம்ம நிறைய விஷயங்களை பற்றி பேசுவோம். நான் ஒரு ஒரு சம்பவத்தை கூட விடாமல் சொல்லிக்கிட்டே இருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோவுடைய அபிப்பிராயத்தை பற்றி நீங்கள் கீழே வந்து கமெண்ட்டில் போடுங்க. இன்னொரு விஷயம், ஒரு அன்பு வேண்டுகோள் எல்லாருக்கும். நிறைய பேர் நம்மளுக்கு ஜீவநாடி பார்க்கணும், நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. எல்லாருக்கும் ஜீவநாடி பார்ப்பதில்லை. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஜீவநாடின்னு சொல்கிறது சித்தர்கள் தன்னுடைய ஜீவன் மூலியமாக, அதாவது இந்த பேராற்றல் மூலியமாக அவங்களுடைய கருத்துக்களை எழுத்துக்களாக எனக்கு காமிப்பாங்க. இதை ஒரு ரூபாய் கூட வியாபாரமாக நான் செய்யறதில்லை. எல்லாருக்கும் எல்லா நேரங்களும் வந்து சித்தர்கள் பேச மாட்டாங்க. ஒரு பத்து பேருக்கு அப்பாயின்மெண்ட்டை கொடுத்து பத்து பேருக்கு ஜீவநாடியில் சித்தர்கள் அப்படிலாம் பணத்துக்காக வந்து சொல்ல மாட்டாங்க. பிறருடைய கர்மாவை பணத்துக்கோசரம் சொல்லக்கூடிய சித்தர்கள் எங்கேயுமே கிடையாது. அவங்களா விருப்பப்பட்டு உங்களை பற்றியான தகவல்கள் சொன்னால் தான் நான் சொல்ல முடியும். அதனால் நம்ம இங்கே வியாபாரம் பண்ணலை. பார்க்கக்கூடிய நண்பர்கள் புரிந்து கொள்ளணும். இதை நீங்கள் எப்பயுமே மனசில் வச்சிருக்கணும். இது என்னுடைய அன்பான வேண்டுகோள். அதனால் எல்லாருக்கும் ஜீவனாடி வர்றதில்லை. அதை வந்து நீங்கள் வந்து மனதில் வச்சுக்கணும். அடுத்தடுத்து ஒரு நல்ல ஒரு தொகுப்பில் இதனுடைய தேர்ட் பார்ட்டில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன் கூடிய சீக்கிரத்திலே. நிறைய பேருக்கு உங்களுடைய கேள்வி பதில்களுக்கு கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் நான் பதில் சொல்கிறேன். எல்லாருக்கும் எல்லா விதமான அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும்.